உள்ள போயிட்டோம்னா
கொஞ்சம் டவுன் பண்ணுங்க.
பரவாயில்லையா இப்ப?
தைரியமாக பேசு. கொஞ்சம் வழி விடுங்க. போடுங்க சார். எப்படி முடிஞ்சா ஓகேவா?
ஆ.
ஏ கண்ணாடி தட்டாதுன்னா கசலி என்ன?
இசையும் மரமும் பேராது.
Bruno. Interventional radiology.
மிகப்பெரிய சாதனை. மருத்துவத்துறை வரலாற்றில் இந்த சாதனை என்பது சாதாரணமான ஒன்றல்ல. இந்த சிகிச்சை தனியார் மருத்துவமனைகளில் செய்ய வேண்டும் என்றால் பதினைந்து லட்சத்திற்கும் மேலாகும். அந்த வகையில் உடனடியாக முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் இந்த சிகிச்சையை முற்றிலும் இலவசமாக செய்து அந்த மாணவியின் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. இந்த சாதனையை இந்த மருத்துவமனையில் இருக்கிற பல்நோக்கு மருத்துவ குழுவினர் மிக சிறப்பாக செய்து மருத்துவத்துறை வரலாற்றில் ஒரு மகத்தான சாதனைக்கு வித்திட்டிருக்கிறார்கள்.
உண்மையிலே என் மகளை வந்து காப்பாற்றிய அனைத்து மருத்துவர்களும் என்னோட குலதெய்வமாக பார்க்குறேன். சிஸ்டர்ஸ் எல்லோருமே எங்கள் குலதெய்வம். என் மகள் நல்லா படிப்பா, படிக்கிறது மட்டும் இல்லை, நல்லா பாடுவா, நல்லா டான்ஸ் ஆடுவா, எல்லார்ட்டையும் அன்பாக பழகுவா, மரியாதையாக பேசுவா. அவ்வளோ ஒரு நல்ல மனசு உள்ள என் பொண்ணுக்கு இப்படி ஒரு சூழ்நிலை சொல்லிட்டு எனக்கு தாங்க முடியலைங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ரொம்ப பதறிட்டாங்க, சிம்போனிக்கா சிம்போனிக்கான்னு சொல்லிட்டு, நல்ல பொண்ணாச்சே, நல்லா ஜாலியாக பேசுவாளே அப்படின்ட்டு. ஏன் இப்படி நடந்ததுன்னு தெரில. எனக்கு ஏற்பட்ட இந்த நிலைமை யாருக்குமே ஏற்படக்கூடாது. ஐயா கலைஞர் நூற்றாண்டு இந்த மருத்துவ சிறப்பு உயர் மருத்துவமனை மூலமாக எங்களுக்கு கிடைச்ச அந்த மருத்துவம் எப்படி சொல்கிறேன்னா, இவ்வளோ ஒரு மதிப்புள்ள ஒரு விஷயம். எங்கள் குடும்பமே, என் குடும்பம் மட்டும் இல்லை, என் சிம்பனி கூட படிக்கக்கூடிய சக தோழிகள், தோழர்கள், எங்கள் சொந்த பந்தம் எல்லாருமே மருத்துவர் ஐயாக்களுக்கும் ஐயாவுக்கும் என் சிறப்பாக சேவை செய்த சிஸ்டர்ஸ் செவிலியர்களுக்கும் அவங்களுடைய பொற்பாதங்களுக்கு எங்களுடைய நன்றியை செலுத்துகிறோம்.